சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் இன்று நரபலி கொடுக்க வந்திருக்கின்றேன். எதற்காக அப்பா இத்தனை ஆவேசம் கொண்டு வந்திருக்கிறேன் என்கின்ற சந்தேகம் உனக்குள் வரும் என்றால், என் குழந்தையே, சற்றென்று எதற்காக சாயப்பா இது போன்ற செய்தியை நம் முன்னால் கொண்டு வந்திருக்கிறார் என்பதனை தெரிந்து கொள். சாய்பாபாவின் ஆக்ரோஷத்தை அதிகப்படுத்தி விடாதே. அத்தனைக்கும் காரணம் உண்டு, அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு உண்டு. அதுபோலத்தான் இன்று உன் இல்லத்தில் நரபலி கொடுக்க இந்த சாயப்பா வந்திருப்பதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை சுலபமான வார்த்தையா இது? இந்த வார்த்தையை கேட்டதுமே பாதி குழந்தைகள் சாயப்பா மீது கோபம் கொண்டு சென்றிருப்பார்கள். என்ன இது, நமக்கு நல்லது நடக்கும் என்று சாயப்பாவை தேடி வந்தால் சாயப்பா இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லி நம் மனதை வர வர காயப்படுத்தி விடுகிறாரே என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய யோசனைகள் அத்தனையும் நான் அறிவேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நான் நன்கு அறிவேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் என் குழந்தையை நீ கலங்கி விடாமல் உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதற்காக நீ மனம் பதற்றமடையாமல் அத்தனை விஷயங்களையும் சரியாக எதிர்கொள்ள நீ தொடங்கிவிட்டால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக என்றும் நான் வருவதும் இனி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் சாயப்பா, நான் உன்னோடு இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் சரியாக உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அந்த நேரத்தில் இன்று சாய்பாபாவின் ஆக்ரோஷம் ஒரு நரபலியை உன் இல்லத்திலிருந்து எடுக்க வேண்டியிருக்கிறது என்றால் நிச்சயமாக அது உனக்கு கெடுதலா அல்லது உனக்கு நல்லதா என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் சாயப்பா கொண்டு வருகின்ற செய்தியிலிருந்து உனக்கான தேவையான நன்மைகளை நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் கஷ்டப்படும் கவலைப்பட்டும் கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருந்தோம் என்று சொல்லி கொண்டிருந்த என் குழந்தையின் வாழ்க்கை இனிமேல் அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர கொடுக்க வேண்டி வருகிறது. இந்த நாள் முழுவதும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்ட நாளாக நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நன்மைகளையும் பெற்று விடுவதில்லை. ஆனால் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்கும் பட்சத்தில் தெய்வம் இருக்கிறது என்று சொல்கின்றாய். அது கிடைக்கவில்லை என்றால் தெய்வமே இல்லை என்று சொல்லிவிடுகின்றாய் அல்லவா? இனிமேல் என் குழந்தை எதற்கும் நீ பதற்றமடையாமல் இந்த சூழ்நிலையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்ய தொடங்கிவிடு.
எதிர்பாராத நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் அத்தனை சந்தர்ப்பங்களையும் நீ நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த சாயப்பா நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திட முடியும். இந்த சாயப்பா நான் நினைத்து விட்டால் எல்லாவற்றையும் ஒரே நாளில் உன் வாழ்க்கையிலிருந்து முடித்துவிட முடியும். ஆனால் நான் அதையெல்லாம் செய்யாமல் இத்தனை காலமும் தாமதித்ததற்கும் இத்தனை காலம் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் உனக்கு தொடர்ந்திருந்ததற்கும் ஒரு காரணம் உண்டு. சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்கிறாயா என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்துவிட வேண்டும். இந்த நேரம் நான் உனக்காகத்தான் உன்னை கா உனக்காகத்தான் வருகிறேன் என்பது உனக்கு புரியும் என்றால் சாய்பாபாவின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது எல்லாமும் உன்னை எப்பொழுதும் தெளிவுபடுத்தும். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் உன்னுடையதாக முடிவு செய்கின்றேனோ அதுவெல்லாம் எப்பொழுதும் உன் கவனத்தில் இருக்கும் அல்லவா? சரி, இதையெல்லாம் கடந்து உனக்கு வாழ்க்கை ஒரு விஷயத்தை ஒரு சேர கொடுக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலையில் எதுவெல்லாம் உனக்கு சரியாக இருக்கும், எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தும் என்பதனையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இப்பொழுது அப்பா நரபலி கொடுக்க வந்தது எதற்காக, யாரை என்பதனை நீ தெரிந்து கொள். உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரைத்தான் நரபலி கேட்க வந்திருக்கின்றேன் சாயப்பா என்று வாயை திறந்து விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, நீ தீய சக்திக்கு அடைக்கலம் கொடுத்து உன் இல்லத்தில் வைத்திருக்கின்றாய். எத்தனையோ முறை சாயப்பா உனக்கு எச்சரிக்கை கொடுத்தும் நேர்மையான எண்ணங்கள் உனக்குள் வந்துவிடவில்லை. எதிர்மறையான சிந்தனைகள் உனக்குள் அதிகமாக கொண்டு, எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக உனக்குள் வைத்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாகத்தான் இதையெல்லாம் யோசிக்கின்றாயா என்பதனை சற்று சிந்தித்துப்பார். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரும் துன்பத்தை கொடுப்பதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இனி எல்லா சூழ்நிலைகளும் உனக்குள் இருந்து மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்க வேண்டும். சாயப்பா சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்தது, ஏது தந்தது என்பதனையெல்லாம் நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் பட்ட வேதனைகளும் நீ இடம் கொடுத்த இந்த தீய சக்தியினால்தான் உனக்கு நடந்தது. அப்படியானால் இந்த தீய சக்திக்கும் உனக்கும் நெருக்கம் அதிகம்தானே. அப்படியானால் இந்த தீய சக்தி உனக்கு நெருக்கமானது தானே. உடனே இதனை என்னவென்று நாம் முறியடிக்க வேண்டும். உடனே இந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் என்னவென்று நாம் முடிவு செய்துவிட வேண்டும். என் அன்பு குழந்தையே, சரியான சந்தர்ப்பத்தை கையில் கொண்டு உன்னை நான் தேடி வந்திருக்கின்றேன். இந்த நேரம் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். ஆனால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிய வைத்து விடுவேன். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கை உனக்கு என்னால் கொடுக்கப்பட இருக்கின்ற இந்த நேரத்தில்தான் இந்த எதிர்மறையான விஷயங்கள் நீ அனுமதி கொடுத்து உள்ளே தங்க வைத்து விட்டாய். ஆனால் என் குழந்தை எதையும் தெரிந்து செய்யவில்லை. என் குழந்தை இந்த வாழ்க்கையை நினைத்து எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை என் குழந்தை மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றாய். எந்த நேரத்திலும் உன்னோடு வருகின்ற உன் அப்பா இதை கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவேனா? இதை என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நான் சென்று விடுவேனா? உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்களை நான் என்னாலும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். இனிமேலும் எந்த பிரச்சனைகளும் உன்னை தொடர்ந்து வராமல் இந்த வாழ்க்கையை நீ சரியாக என்னவென்று கண்டு கொண்டால் போதும். உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த சாயப்பா நரபலி கொடுக்க வந்தது உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்தியைத்தான். உன்னை அறியாமலேயே உனக்குள் வந்திருக்கிறார்கள். உன் மனதை கலைத்திருக்கிறார்கள். நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்குள் இருந்து எடுத்து உனக்குள் எதிர்மறையான விஷயங்களை அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள். எந்நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் தொடர்ந்திருக்கும்படி செய்து உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் கொடுத்து உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்த நான் எண்ணுகின்றேன். அப்பா அப்பா நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா நினைத்தது போல ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ தெளிவில் கொண்டால் இனி உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும். அப்பா நினைத்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு சரியாகவே தெளிவிற்கு வந்துவிடும். இத்தனை காலமும் நீ இதையெல்லாம் உன்னோடு வைத்து கொண்டு தான் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்த பல நன்மைகளை நீ தொலைத்து விட்டாய். இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு சாய்பாபாவின் அன்போடும் அருளோடும் உன் வாழ்க்கையில் கையில் இருக்கின்ற இந்த தீய சக்தியை நான் நரபலி கொடுத்துவிட்டு பிறகாவது நீ நல்ல எண்ணங்களை உனக்குள் வைத்திருந்தால் அது போதும். நல்ல சிந்தனைகளை உனக்குள் நீ வைத்திருந்தால் அது போதும்.
எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தப்பட்டு இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நான் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்திட நினைத்துவிட்டு சாயப்பாவிற்கு ஆக்ரோஷம் அவ்வளவு எளிதில் வந்துவிடாது. ஏனென்றால் சிறு சிறு தவறுகளை எல்லாம் மன்னித்து இந்த சாயப்பா அவர்களுக்கான வாய்ப்புகளைத்தான் கொடுக்க நினைப்பாரே தவிர ஒரு பொழுதும் இந்த பிள்ளைகளை சற்றென்று நான் வாழ்க்கையில் பலிவாங்கி விடுவது கிடையாது. சற்றென்று இவர்களுக்கு எந்த ஒரு தீமைகளையும் நான் செய்து விடுவதும் கிடையாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை முதலில் சாயப்பா உணர்ந்து கொள்ள முயற்சி செய்வேன். எந்த சூழ்நிலையினால் இவர்கள் தவறு செய்தார்கள், எந்த சூழ்நிலை இவர்கள் இப்படி மாற்றியது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியுமா, நாம் கொடுக்கின்ற வாய்ப்புகளை இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்வார்களா என்பதனைத்தான் கர் சாயப்பா எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருப்பேனே தவிர ஒரு ஒரு குழந்தை தவறு செய்துவிட்டால் சற்றென்று உடனே அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விடுபவன் அல்ல இந்த சாயப்பா. அப்படியானால் நான் அப்பா ஸ்தானத்தில் இருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? ஒரு குழந்தை தவறு செய்தால் அவர்களை உடனே தண்டனை கொடுத்து அவர்களை வாழ விடாமல் செய்து விடுவதற்கு சாயப்பா எப்படி முடியும் என்பதனை சற்று சிந்தித்துப்பார். இந்த சாயப்பா இதையெல்லாம் செய்ய முடியாது. அதனால் இப்பொழுது உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இவர்களை நரபலி கொடுக்க என்னால் முடியும். தீய சக்திகளை நான் உன்னை நாட விடாமல் செய்ய முடியும். ஒரு வேளைகளை இந்த தீய சக்தியானது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் இருப்பதை மறந்து தெய்வம் என்ன செய்யும் என்பதனை தெரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் துன்பங்களை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் தெய்வத்தின் மீது இவர்களுக்கு பயம் இல்லை என்றால் அந்த பயத்தை காட்டிவிட வேண்டியதுதான். இல்லாத பட்சத்தில் எல்லோருக்கும் வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.